இந்த பொண்ணை தான் கட்டிக்கணும்னு ஒத்த கால்ல நின்னேன் இன்னைக்கு அதே சாசிங்க மறுக்குது ரெண்டு காலில் நில்லு நான் இந்த பொண்ணே ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி பல யோசனைகளை சொல்லி கொடுத்தேன் அதில் அடி உத வாங்காம இன்னைக்கு அமுகமாக அந்த பொண்ணு அழுத்துற தாலியை கட்ட போகிறேன் இங்கே இருக்கிறவங்க சந்தோஷம் கொண்டாடுறதுல இதுல எனக்கு பாதி பங்கு உண்டு சக்கர பத்திரிகா இதை வர்றேன்

புருஷ வீட்டுக்கு போற பொண்ணு இப்படி அழலாமா நான் எங்க இருந்தா என்ன என்னை பார்க்கணும் போல இருந்தா ஒரு லெட்டர் போடு பறந்து வந்து உன் முன்னால நிக்கிறேன் இப்ப இப்படித்தான் இருக்க அங்க போன என்னப்பே உனக்கு இருக்காரு ராதா நேரம் ஆகுதுமா புறப்படு அம்மா கமலாவும் என்னோட வரட்டுமேம்மா ரொம்ப நல்லா இருக்குடி மஞ்சள் குங்குமத்தோட புருஷ்ல வாழ போற பொண்ணு கூடவே வெளியும் கூட்டிக்கிட்டு போனா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க எனக்கு ஆட்சேபணம் இல்லைம்மா கமலா கூட வரணும்னு ராதா விரும்பினா அதுக்கு நான் தடை சொல்ல மாட்டேன் கமலா எங்க வீட்டுக்கு வர்றதுல எனக்கு பூர்ண சம்மதம் சரின்னு சரி ராதா எந்த சுமங்கரியா இருமா ராதா என்ன வீடு.

பெண்கள் கடமை என்பதை பற்றி திருமதி நளினி அவர்கள் பேசுவார்கள் சகோதர சகோதரிகளே பெண்கள் கடமை பற்றி பேச என்ன அழைத்ததற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன் பாரத திருநாட்டுக்கு பெருமை அளிக்கிறது யார் பாரத பெண்மணிகள் ஆகிய நாம் தான் கணவன் எந்த நிலையில் இருந்தாலும் அவரை தெய்வமாக வணங்க பாரத பெண்ணால் தான் முடியும் கீழ புருஷனை மறிக்காதவள் பாரத பெண்ணாக இருக்க முடியுமா என்று நான் கேட்கிறேன் பாரத நாட்டின் பெருமை நம் கையில் இருக்கிறது வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வதும் கணவனுக்கு பணிவிட செய்வதும் குழந்தைகளை சரிவர பேடி வளர்ப்பதும் பெண்களின் முக்கியமான கடமையாகும் அதை உணர்ந்து நாம் செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் எனது சொற்பொழிவை முடித்துக் கொள்கிறேன் மகிழ்ச்சிக்குரிய விஷயம் திருமதி நளினி அவர்களின் கணவர் திரு வேணுகோபால் அவர்கள் பேச விரும்புவதாக எழுதியிருக்கிறார் அவரை மேடைக்கு சகோதர சகோதரிகளே மைக்கு வேண்டும் அவசரத்தில் போடுவான் போல இருக்கு சகோதர சகோதரிகளே மஞ்சளை மறந்தவர்களே மாவை பூசிக் கொண்டவர்களே பொட்டை மறந்தவர்களே கவுன் சட்டை அணிந்தவர்களே காஞ்சிபுரம் பட்டை மறந்தவர்களே கண்ணாடி நைலான் சேலை அணிந்து கொண்டவர்களே கொண்டையை மறந்தவர்களே நாச்சடை போட்டுக் கொண்டவர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நந்தி கலந்த முதன்கண் வணக்கம் எனக்கு முன்பதாக பெண்களின் கடமையை பற்றி பேசிய திருமதி நளினி அவர்கள் வேறு யாரும் அல்ல என்னுடைய மிசஸ் தான் என்று சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகிறேன் ஏனென்றால் கூட்டத்தில் இருக்கும் தைரியத்தில நான் ஒன்று கேட்கிறேன் பெண்களின் கூட்டத்திலே கடமையை பற்றி பேசும் இந்த நேரத்திலே உங்கள் வீட்டிலே ஆபீஸில் இருந்து களைத்து வரும் கணவன் தான் காபி போட்டு சாப்பிட வேண்டுமா பாத்திரங்களை கழுவி கவிழ்க்க வேண்டுமா அழும் குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டுமா கணவனையும் கதறி அழும் குழந்தையும் கைவிட்டு மீட்டிங்கை கேட்டுக் கொண்டிருக்கும் பியூட்டிகளே நீங்கள் செய்வதுதான் பெண்களின் கடமையா இது நாம் தமிழ்நாட்டிற்கு தேவையா என்று கேட்கிறேன் ஏன் கேட்கிறேன் கூட்டத்தில் இருக்கும் தைரியத்தினால் கேட்கிறேன் நாள் முழுக்கவும் கட்டிய கணவனை ஜூஸ் பிழித்துக் கொண்டு வா என்று சொல்வதும் இதுதான் பெண்களின் கடமையா என்று கேட்கிறேன் ஏன் கேட்கிறேன் கூட்டத்தில் இருக்கிறோம் என்ற தைரியத்தினால் கேட்கிறேன் உட்காருங்க உட்காருங்க உங்கள் இடத்திலே அமைதியையும் ஒற்றுமையும் நாம் எதிர்பார்க்கிறோம் சற்று முன்பதாக பாரத நாடு பண்பாடு பெண்களுடைய கடமை அப்படி இப்படி என்று வீராவேசமாக பேசினார்களே அவர்களை பற்றி உங்களுக்கு ஒரு வரை தெரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன் என்ற தைரியத்தினாலே சொல்லுகிறேன் தைரியத்தினாலே சொல்லுகிறேன் சகோதர சகோதர சகோதரிகளே சகோதர சகோதரிகளே ஏதோ கரகோஷம் பண்ணீங்களே கையை தட்டினீங்களே கூட்டத்துல தானே இருக்கிறோம் நமக்கு ஒண்ணும் குழப்பம் ஏற்பட்டுடாது அப்படிங்கிற ஏதோ ஒரு தைரியத்துல அசட்டு தைரியத்துல என்னென்னமோ பேசிட்டேன் இதோட எஃபெக்ட்ட நீங்க பாக்கணுமா பாக்கணும்னு விரும்புறீங்களா ஆனா காலையில பத்திரிகையில பாருங்க பத்திரிகையில பாருங்க அம்மா தைரியம் இருந்தா நீ கேக்க இருங்க இருங்க

அதனாலதான் கட்டுல காலி பண்ணிட்டேன் கட்டவமா யுத்தத்துக்கு போகும்போது கூட கவசம் அணிஞ்சிருந்தா கவசத்துக்கு இது தற்காலிக கவசம் தக்காளி

ராதா, எனக்கு வெளையார் தெரியாது பரவால, நான் சொல்லி குடுகிறேன் உக்கர் கமான் ஹா உக்கர் இது பார் இதை இப்படி வைச்சுகிட்டு அந்த காயை பார்த்து அப்படி அடிக்கணும் இங்கே பார்க்கலாம் கமா நேரமாச்சி படுக்க போகலான்னு அத்தையோட ஆடு பாக்கமல கொஞ்ச நேரம் ஐயா பேசிட்டு இருக்கலாம் ராதா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு உனக்கு எப்பதான் வேலை இல்லை வாய நான் தப்பாட்ட ஆனதை கமலா கண்டுபிடிச்சிட்டா நீ இருக்கிறிய மக்கு மக்கு இப்பலே தெரிது நீங்க எப்படி ஜெயிக்கிறீங்கன்னு பாதம் சரி போய் படுங்க ஆ படுக்கலாம் தூக்கம் வரலையே அதா கமலா ரொம்ப நல்லா பாடுவான்னு சொன்னீங்க ஒரே ஒரு பாட்டு பாட சொல்ல ஆமா கமலா உன் பாட்டை கேட்டு எத்தனை நாள் ஆச்சு பாட இப்பவா